நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய ஆர்சி புக்கு தொலைஞ்சு போயிடுச்சா? நீங்கள் கவலைப்பட தேவை கிடையாதுங்க. ஒரு நிமிஷத்தில் உங்களுடைய ஆர்சி புக் எடுத்துக்கலாம். பேன் கார்டு மிஸ் ஆயிடுச்சா? PAN card number, PAN card தொலைஞ்சு போச்சா? பேன் கார்டை வச்சு ரீபிரிண்ட் கொடுத்துக்கலாங்க. அதே போல் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி புத்தகம் இருந்தால் போதுங்க. வண்டி புக்கு நம்பர் இருந்தால் மட்டும் போதும். இரு சக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனம் எடுத்துக்கலாங்க. அதே போல் பழைய பேப்பர்களை பிவிசி கார்டாகவும் நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து அமௌண்ட் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன். Six three eight double one seven eight three four five என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணால் போதுங்க. எந்த வண்டியாக இருந்தாலும் சரிங்க, ஒரு நிமிஷத்தில் உங்களுடைய ஆர்சி புக்கை வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து எடுத்துக்கலாம். அதே போல் பேன் கார்டு ஆகட்டும் எல்லாமே பார்த்திங்கன்னா இதுதான் அந்த ஆர்சி புக்குங்க. இந்த ஆர்சி புக்கு வண்டி நம்பர் வித்தவுட் ஓடிபி எதுவுமே இல்லைங்க. ஓகேங்களா? இதை வச்சு எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எஃப்சி மட்டும் நம்ம பண்ண முடியாதுங்க. இந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே போல் இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, நண்பர்கள் அனைவருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.